Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். கல் உப்புக்குள் இந்த ஒரு பொருளை வைத்து பார்த்தால் வீட்டில் கஷ்டம் என்பதே இருக்காது. வாழ்நாள் முழுவதும் ராஜயோகத்தை பெற்று ராஜ வாழ்க்கையை பெறுவார்கள். எந்த பொருளை வைக்க வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எந்த ஒரு வீட்டில் கல்லுப்பை மகாலட்சுமியாக பாவித்து பத்திரமாக அதை பயன்படுத்த தெரிகின்றதோ அந்த வீட்டுல காலாகாலத்திற்கும் கஷ்டம் என்பதே வராது. இருப்பினும் சில பரிகாரங்களை மேலும் முறையான வழியில நாம் செய்யும் போது நமக்கு அதற்குண்டான பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சிறிய பரிகாரத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த பொருள் கல்லுப்பு. இந்த கல்லுப்போடு விஷ்ணு பகவானுக்குரிய மகாலட்சுமிக்கு சொந்தமான மற்றொரு பொருளை சேர்த்து வைக்கும் பொழுது நமக்கு அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்கும். நம்முடைய வீட்டுல தர்த்திரியம் பிடிப்பதற்கு காரணமாக இருக்கும் ஒரு தவறை பற்றி தான் நம்ம முதல்ல கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே நம்முடைய வீட்டுல கெட்ட வாடை வீசுவதற்கு காரணம் ஈரத்தன்மை. எந்த இடமெல்லாம் ஈரமாக இருந்து கொண்டே இருக்கின்றதோ அந்த இடத்துல கெட்ட வாடை வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஈரம் சீக்கிரமே உலராமல் போவதற்கு ஒரு காரணம் அந்த இடம் மிகவும் அழுக்காக இருப்பதுதான். குளியலறையாக இருந்தாலும் சரி, கழிவறையாக இருந்தாலும் சரி, சமையலறையாக இருந்தாலும் சரி, இந்த இடங்கள் எல்லாம் கண்டிப்பாக நம்ம தண்ணீர் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடங்கள். இப்படிப்பட்ட இடங்களை தினம்தோறும் சுத்தம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அழுக்கு படியாது. அந்த இடத்தில் இருக்கும் ஈரம் சீக்கிரமே உலர்ந்துவிடும். இந்த இடங்கள்ல கெட்ட வாடை வீசுவதற்கு வாய்ப்பு இருக்காது. வீட்டில் தர்த்திரியம் பிடிக்கவும் வாய்ப்பில்லை. எந்த இடத்தில் எப்போதும் ஈரமாக இருக்கின்றதோ அந்த இடத்துல மூதேவி குடிக்கொள்வாள். தர்த்திரியம் குடிக்கொள்ளும் என்பது உண்மை. வீட்டில் ஈரமாக இருக்கக்கூடிய இடங்களை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க பழகுங்கள். அந்த இடம் சீக்கிரமே காயும் அளவிற்கு பார்த்து கொள்ள வேண்டியது நமது கடமை. இப்படி ஈரத்தன்மையோடு தர்த்திரியத்தோடு இருக்கும் வீட்டுல எந்த பரிகாரத்தை செய்தாலும் பலன் இருக்காது. சுத்தமே இல்லாத வீட்டில் பரிகாரத்தை செய்துவிட்டு அதற்குண்டான பலன்களை நாம் எதிர்பார்க்கும் பொழுது அது தவறாகி விடுகிறது. சமையலறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியானது எப்பொழுதுமே கல்லுப்பால் நிரம்பி இருக்க வேண்டும். நிரம்பி இருப்பதற்கு முன்னதாக அந்த கல்லுப்பு பாத்திரம், அதாவது அந்த உப்பு ஜாடி என்பது ரொம்பவே சுத்தமாக இருக்க வேண்டும்.
அந்த கல்லுப்பை கொட்டுவதற்கு முன்பாக அந்த ஜாடியில் ஒரு பெரிய நெல்லிக்காயை போட்டுவிட்டு அதன் பின்பு கல்லுப்பை கொட்டி வையுங்கள். மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த கல்லுப்போடு இந்த நெல்லிக்காய் சேர்ந்து இருக்கும் பொழுது வீட்டில் வறுமை நீங்கும். நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கஷ்டம் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த சிறிய பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். சமையல் அறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில இப்படி ஒரு நெல்லிக்காயை போட்டு வைக்கலாம். மேலும் இதே பரிகாரம் அதிக பலன் தர வேண்டும் என்றால், வீட்டில் இருக்கும் தீராத கஷ்டம் உடனே தீர வேண்டும் என்றால், ஒரு சிறிய கண்ணாடி பவுல்ல முதல்ல நெல்லிக்காயை போட்டுவிட்டு அந்த நெல்லிக்காய் வெளியே தெரியாதபடி கல்லுப்பை கொட்டி நிரப்பி உங்கள் வீட்டு கன்னி மூலையில் ஒரு ஸ்டூல் போட்டு அதற்கு மேல இந்த பவுலை வைத்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டமானது நீங்கும். இப்படியாக கன்னி மூலையில் உப்பை தனியாக வைக்க முடியவில்லை என்றாலும் சமையலறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில ஒரு நெல்லிக்காயை போட மறந்து விடாதீர்கள். வாரம் ஒரு முறையோ அல்லது 10 நாட்களுக்கு ஒரு முறையோ இந்த பழைய நெல்லிக்காயை எடுத்து நீங்கள் சாப்பிட பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் புதிய நெல்லிக்காயை இந்த இடத்தில் வைக்க தவறிவிடாதீர்கள். வீட்டின் தென்மேற்கு மூலையை தான் கன்னி மூலை என்று சொல்வார்கள். வாரம் ஒரு முறை இந்த பவுல்ல இருக்கக்கூடிய உப்பை எடுத்து தண்ணீரில் கரைத்து விட்டு மீண்டும் புதிய உப்பை போட்டு நிரப்பி வையுங்கள். இந்த சிறிய பரிகாரத்தை நம்பிக்கையோடு முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை நிலையானது மாறும். உங்களுடைய வாழ்க்கை பாதை கண்டிப்பாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால கல்லுப்பு மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. நெல்லிக்காயும் நமக்கு அதிக பண பலத்தையும் பண வரவையும் கொடுக்கக்கூடிய ஒரு கனி. இந்த இரண்டும் சேரும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல பல மாற்றங்களானது ஏற்படும். நம்பிக்கையோடு அந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பாக வீட்டுல துர்நாற்றம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். எந்த வீட்டில் துர்நாற்றம் இருக்கின்றதோ அந்த வீட்டுல மூதேவி குடிக்கொள்வாள். நல்ல லட்சுமி கடாட்சமாக வீட்டை வைத்துக் கொள்வதோடு நாம் சுத்தமாக இருப்பது ரொம்பவே நல்லது. மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.